MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோட அதிமுக முன்னாள் எம்பி திரு KC Palanisamy இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல்.
முருகன் மாநாட்டுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து அதிமுக மீது, குறிப்பாக கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர்கள் மீது, அமைதியாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது விமர்சன கணைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. சமீபத்துல நிர்வாகிகள் கூட்டம் தலைமை கழகத்துல நடந்திருக்கு. அதுல KP Munusamy அவர்கள் இதெல்லாம் அனுப்பியிருக்க கூடாதுங்க, ரொம்ப தப்பு, அமைதியாகவும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆவேசப்பட்டு பேசினதா தகவல். எப்படி பாக்குறீங்க? ஒருத்தருக்காவது உணர்வு வந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா?
KP Munusamy சொல்ற விஷயத்தை நம்ம பெருசா எடுத்துக்கணுங்கிறது இல்லை. அவர் வழக்கமா ஓபிஎஸ்க்கு தளபதியா இருந்தார். ஓபிஎஸ்ஸை நடுத்தெருவில் கொண்டு வந்து நிறுத்தினதுக்கு முதல் காரண கர்த்தா KP Munusamy. KP Munusamy சொல்லி அறிவுரை சொல்லி இந்த இயக்கம் வழிநடத்தப்படுதுன்னா அது அழிவுக்கு தான் பாதை வகுக்கும்.
அவராவது சொல்றாரு,
அவர் சொல்லணுங்கிறதே இல்லை. எடப்பாடி பழனிசாமிக்கு சுய அறிவு இருக்கு, அதன்படி அவர் நடக்கணும். இந்த KP Munusamy அம்மா அவர்கள் காலத்திலேயே பாட்டாளி மக்கள் கட்சி சாதிய ரீதியாக செயல்படுபவர் என்று அம்மா அவர்களால் புறக்கணிக்கப்பட்டவர், அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டவர், கட்சியிலிருந்து ஓரங்கட்டப்பட்டவர். திருப்ப ஓபிஎஸ்ஆல் வாழ்வு பெற்று ஓபிஎஸ்ஸின் அழிவுக்கு வழிவகுத்தவர். அதனால நம்ம KP Munusamy சொல்றாரு அப்படின்னா அது சரியா இருக்கோ அப்படின்னு நம்ம எடுத்துக்க வேணாம். இது ஒன்று. இரண்டாவது, எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அவர் இன்றைக்கு வேலுமணி, தங்கமணி, எடப்பாடி பழனிசாமியினுடைய சம்மந்தி, இவங்க குடும்பத்தை காப்பாற்ற வேண்டியது தான் அவருடைய பிரதான பணியாக இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியோடு ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, கூட்டணி இல்லை. அண்ணாவை இழிவுபடுத்திவிட்டு அண்ணாமலையை நாங்கள் மன்னிக்க மாட்டோம், கூட்டணியிலிருந்து விலகுகிறோம் என்றெல்லாம் ஆவேசமாக அறிவித்தார்கள். அதை நம்பி ஜெயக்குமார் வீராவேசமாக முழங்கினார். ஆனால் இன்றைக்கு அந்த ஜெயக்குமார் மீண்டும் பாஜகவோடு கூட்டணி என்று ஒரு சுயநலமான முடிவை எடப்பாடி பழனிசாமி எடுத்ததற்கு பிறகு அமைதியாகிவிட்டார். அப்ப எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இந்த நிகழ்ச்சி பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிகழ்ச்சி கூட அல்ல, ஒரு படி மேலே போய் இந்து முன்னணியினுடைய நிகழ்ச்சி. இந்து முன்னணி என்றாலே அது திராவிடத்துக்கு எதிரான சித்தாந்தங்களை கொண்டது. அடுத்து இது மட்டும் அல்ல, கோவையில RSS தலைவர் திரு மோகன் பகவத் கலந்து கொள்கிறார். அந்த நிகழ்வுல திரு வேலுமணி அவர்கள் கலந்து கொள்கிறார். ஆனா வெளியில வேலுமணி என்ன சொன்னாரு? நான் வந்து RSS நிகழ்வுகளை கலந்துருக்கல, அந்த பேரூர் மடாதிபதியினுடைய பிறந்த நாள் விழாவுக்கு தான் நான் போனேன்னு சொல்றார். கரெக்டு. ஆனா மோகன் பகவத்துக்கு வேலுமணி எதற்காக வேல் பரிசளித்தார்? கோவையில் பத்திரிகையில், தினமலர் பத்திரிகையில் கோவையில் வந்திருக்கு. அதை நான் என்னுடைய சமூக வலைதளங்கள்ல நான் போட்டிருக்காரு. அப்ப இவர் கலந்து கொண்டது மோகன் பகவத்தை சந்திக்க வேண்டும். சரி, இதே வேலுமணி இப்படி சொல்றாரு இல்லையா, நான் வந்து பொது நிகழ்ச்சின்னு தான் கலந்துக்கிட்டேன்னா, இதுவரைக்கும் மாற்று திமுகலேயே நிறைய நிகழ்வுகளை கோயம்புத்தூர்ல நடத்துறாங்க. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இவர் கோவைக்கு. அப்ப அந்த நலத்திட்டங்கள் மக்கள் பணிகளுங்கிறதுக்கு அதுல அவர் கலந்துருக்கிறாரா என்ன? பாஜக இருக்கிற வானதி சீனிவாசன் கலந்துருக்கிறார், கலந்துக்கிட்டது. நான் கலந்துக்க சொல்லலை, புறக்கணிப்பார். அதே போல இதையும் அவர் புறக்கணித்திருக்க வேண்டும். ஆனா அதை சப்பக்கட்டு கட்டுறார், இல்லை இல்லை அப்படின்ட்டு. அப்ப RSS என்பது யார்? பாரதிய ஜனதா கட்சியால் கூட ஏற்றுக்கொள்ள முடியாத சித்தாந்தங்களை, இன்னும் ஒரு படி பாஜகவை விட மேலே சென்று கடுமையான சித்தாந்தங்களை கொண்டவர்கள் RSS. அப்ப அப்படி இருக்கிற அந்த RSS உறவு வைத்துக் கொள்வது, RSS தலைவருக்கு வேல் பரிசளிப்பது. ஏன் தளவாய் சுந்தரம் வந்து RSS நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார் என்று தானே எடப்பாடி பழனிசாமியை கட்சியை விட்டு நீக்கினார். ஒரு சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர், ஒரு ஒன்றிய செயலாளர், அந்த இந்துத்துவாக்கு ஆதரவாக, பாஜகவுக்கு ஆதரவாக ஏதோ ஒரு இதுல கையெழுத்து போட்டார் தானே அவர் கட்சி விட்டு நீக்கப்பட்டார். அப்ப ஏன் இன்னும் எடப்பாடி பழனிசாமி வேலுமணியை கட்சி விட்டு நீக்கப்படலை? அடுத்து மதுரையில திராவிடத்தை பற்றி, அண்ணாவை பற்றி அவர்கள் கொச்சையாக அல்லது எதிர்த்து அந்த சித்தாந்தங்களுக்கு எதிராக பேசுகிற பொழுது இவர்கள் அமைதியாக இருந்தார்கள். அந்த நிகழ்வில் இவர்கள் கலந்து கொண்டதே தவறு. அந்த நிகழ்ச்சியில வந்து அதிமுக கலந்து கொண்டதே தவறு. அப்ப அண்ணாவை பற்றி பேசியதற்காக நாங்கள் கூட்டணியிலிருந்து விலக்கினோம் என்றவர்கள் இன்றைக்கு எந்த கட்டாயத்துக்கு? தன் சம்மந்தி இடத்துல வீட்டில் ரைடு, மகனுக்கு சோதனை, வேலுமணி தங்கமணி போன்றவர்களுக்கு இருக்கிற வழக்குகள், இதிலிருந்து தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக இப்படி ஒரு முடிவை எடுத்து,
இல்ல இதுல அதிமுக பாஜக கூட்டணிக்கு சம்பந்தம் இல்ல, இந்து முன்னணியோடது அது.
இல்ல அந்த கூட்டணியை விட இது ரெண்டு படி மேல போனதுன்னு சொல்றார். அதான்
இல்ல அதுக்கு இந்து முன்னணியை கண்டிக்கணும். இந்து முன்னணி OPS கூட கண்டிக்கிறாரு, RB Udhayakumar வருத்தம் தெரிவிக்கிறாரு, அவரும் கண்டிக்கிறாரு, கண்டிச்சாங்க. அது இந்து முன்னணி வேற, இதுக்கு பாஜகவோட கூட்டணி டிஸ்டர்ப் பண்ணுமா?
இந்து முன்னணிங்கிறதும் ஆர்எஸ்எஸ்ங்கிறதும் அதிலிருந்த பரிணாம வளர்ச்சி தான் பாரதிய ஜனதா கட்சி. அதோட இப்ப எம்ஜிஆர் மன்றம் இருக்குது,
இல்ல பொறுப்பு அதுக்கு பிஜேபி ஏத்துக்க மாட்டாங்கல்ல.
கட்டாயம் எடுத்துக்கணும். அதுல கலந்துக்கவெல்லாம் யாரு? பிஜேபியினுடைய மாநில தலைவர், முன்னாள் மாநில தலைவர், அவங்க தானே. இது முழுக்க முழுக்க பிஜேபியினுடைய நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியை கூட என்ன பண்றாங்க இவர்கள்? முருகனுக்காக செய்யல, இவர்கள் முருகனுக்காக செய்யல, தங்கள் அரசியல் வளர்ச்சிக்காக பாஜகவை அதிமுகவை அரவணைத்து தங்கள் பக்கத்தில் வைத்து கொண்டு அதிமுகவை அழித்து தங்களை வளர்த்து கொள்வதில் குறியாக பாரதிய ஜனதா கட்சி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில தான் திரு அமித்ஷா அவர்கள் என்டிஏ ஆட்சி, பாஜக ஆட்சி, கூட்டணி ஆட்சி, கூட்டணி அமைச்சரவை என்றெல்லாம் அவர்கள் பேசுறது. அதற்கும் எடப்பாடி பழனிசாமி எந்த பதிலும் சொல்லலை. ஆனா மாறாக இவங்க என்ன செய்யறாங்கன்னா, இதெல்லாம் தப்பு, இப்படி நம்ம பண்ணக்கூடாது, நம்ம திராவிட சித்தாந்தத்துல பயணிக்கணும், இதைத்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொல்லியிருக்கிறாரு, ஜெயலலிதா அம்மா இந்த வழியில தான் பயணித்திருக்கிறார்கள்னு சொன்னா இவங்கெல்லாம் திமுக அனுதாபிகள், இவங்க வந்து திமுகவுக்காக பேசுறாங்க என்று ஒரு பழி சொல்லை வாரி வீசுறாங்க. சரி, அதுல எந்த அளவுக்கு உண்மைங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கு இருக்கிற அமைச்சர்கள்ல ஏவா வேலு, துரைமுருகன், இவங்களுக்கு எவ்வளோ கான்ட்ராக்ட் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்த பொழுது கொடுத்திருக்கிறார். ஏவா வேலுக்கு ஒரு மெடிக்கல் காலேஜ் கொடுத்திருக்கார். துரைமுருகனோட மருமகள் பெயர்ல நிறைய கான்ட்ராக்ட் வந்து கொடுத்திருக்கிறார். ஜெகத் ரட்சகனுக்கு ஒரு மெடிக்கல் காலேஜ் வந்து கொடுத்திருக்கிறார். இன்னொரு இன்றைய திமுக சட்டமன்ற உறுப்பினருக்கு ஒரு மெடிக்கல் காலேஜ் கொடுத்திருக்கிறார். அதாவது எடப்பாடி ஆட்சி காலத்தில் அதிக பலனடைந்தவர்கள் எடப்பாடி அன்கோ என்று அழைக்கப்படுகிற அந்த அமைச்சர்கள் அல்லாமல் திமுகவில் இருக்கிறவங்களும் நிறைய பலன் பெற்றிருக்கிறார். ஆனா ஒரு சாதாரண அதிமுக கட்சிக்காரன் டிரைவர் கண்டக்டர் வேலைக்கு, சத்துணவு வேலைக்கு, சின்ன சின்ன வேலைகளுக்கு 5 லட்சம் 10 லட்சம் என்று கமிஷன் வாங்கிட்டு பல இடத்துல வேலை செஞ்சு கொடுத்தாங்க. சில இடத்துல அது வேலையும் செஞ்சு கொடுக்கல. அடுத்து இன்றைய ஸ்டாலின், முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின், 90 நாளில் இவர்கள் சிறை செல்வார்கள், 13 அமைச்சர்கள் மீது ஆதாரத்தோடு ஊழல் பட்டியல், இதெல்லாம் சொன்னாரா இல்லையா தேர்தலில்? Corruption collection commission. இன்றைக்கு வரைக்கும் 4 ஆண்டு காலம் 2 மாதம் ஆகுது, எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அப்ப யார் திமுக அனுதாபி? யாருக்கு மறைமுக ஒப்பந்தம் திமுகவோட ஸ்டாலின் குடும்பத்தோட இருக்கு? அந்த ஒப்பந்தத்துல தானே இன்றைக்கு வரைக்கும் இவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அடுத்து ஊழலை பற்றி எடப்பாடி பழனிசாமி இதுவரை இந்த அரசாங்கத்துக்கு அம்மா காலத்துல அரசாங்கம் கிடுகிடுக்கிற அளவுக்கு கடுமையான குற்றச்சாட்டுகளை வைத்து போராட்டங்களை நடத்துவாங்க. ஸ்டாலின் அவர்களே கூட எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்த பொழுது கடுமையான குற்றச்சாட்டுகளை வச்சு போராட்டம் நடத்துறாங்க. ஆனா பேருக்கு சப்ப சொத்தையா சில அறிக்கைகளை எடப்பாடி பழனிசாமி பேர்ல திமுகவுக்கு எதிராக வரும். அதை தவிர எந்த எதிர்கட்சியினுடைய செயல்பாடுகளும் இல்லை. அப்ப அதே மாதிரி கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு, அம்மாவுடைய மரணத்தில் இருக்கிற மர்மம், இதெல்லாம் எதுவுமே வந்து வெளிவரலையே. அப்ப இவர்களுக்குள்ள இருக்கிற ஒப்பந்தம். அப்ப எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்று விரும்புகிறாரா? அதனால இவர் பாஜகவோட கூட்டணி வைத்து டெல்லியிலிருந்தும் தங்களை வழக்குகளை காப்பாத்திக்கணும், திமுக ஆட்சிக்கு வருவதற்கு வழிவகை செய்து கொடுத்து அவர்களிடத்திலும் தங்களுக்கு பாதுகாப்பு தேடிக்கொள்ள வேண்டும். இதற்கெல்லாம் அதிமுக என்கிற கட்சியை இவர்கள் கவசமாக இன்றைக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் ஒரு சாதாரண அதிமுக தொண்டன் நினைக்கிறது.
இப்போ KP Munusamy போன்றவர்கள் எல்லாம் பேச அவங்க நீங்க KP முனுசாமியை பத்தி சொன்னீங்க, அது வேற, அந்த கருத்து ஏற்புடைய கருத்து தானே.
இல்ல, அந்த கருத்து வந்து ஒவ்வொரு அதிமுக தொண்டனுக்கு இருக்குது. இது வந்து அதிமுக உணர்வுள்ள அனைவரும் வெளிப்படுத்துகிற கருத்து. இது ஒரு ஆள் இல்லை. ஏன்னா இப்படி ஒரு நிகழ்வு நடந்த உடனே நியூஸ் 24/7 நான் போனோ கொடுத்தேன். அது ஜூனியர் வேர்டன்லையும் அது வந்து வந்திருக்கு. அவங்க அந்த வீடியோலையும் அதை பத்தி சேத்தா இளங்கோவன் இதை பத்தி அவர் வந்து பேசியிருக்கார். அப்ப நான் சொன்ன அந்த கருத்துக்களை எடுத்து பேசியிருக்காரு. அப்ப இது ஒவ்வொரு அதிமுக தொண்டனுக்கும் உண்டான உணர்வு. அதிமுக ஒரு திராவிட இயக்கமாக பயணிக்க வேண்டும், வளர வேண்டும் என்பதுதான். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 47ல சுதந்திரம், 67 வரை காங்கிரஸ் ஆட்சி. இந்தியாவிலேயே முதல் முதலில் காங்கிரஸை வீழ்த்தி ஒரு மாநில கட்சி திராவிடத்தை சித்தாந்தத்தை முன்னிறுத்தி வெற்றி பெற்றது. எந்த அடிப்படையில் அவர்கள் வெற்றி பெற்றாங்க? மதத்தாலோ சாதியாலோ அல்ல, மொழி, தமிழ் இனம், தமிழர்களாக ஒன்றுபடுவோம், தமிழால் ஒன்றுபடுவோம் என்கிற அந்த கருத்தியல் சித்தாந்தம், சமூக நீதி பார்வை, அடித்தட்டு மக்களுக்கு உண்டான ஒரு கட்சியாக திராவிடம் கட்டமைக்கப்பட்டது. அப்படிப்பட்ட அந்த திராவிடத்துக்கு எதிராக இன்றைக்கு மதவாதம், சாதியவாதம், மண்டல வாரியாக பிரித்து அந்த சாதிய அரசியலையும் மதவாத அரசியலையும் கையில் எடுத்து பாரதிய ஜனதா கட்சி பயணிக்கிறது. அவர்கள் இங்க தமிழகத்தில் ஆட்சி அமைப்பதற்கு இன்றைக்கு சித்தாந்த அரசியலை, இந்துத்துவா சித்தாந்தங்களுக்கு பாஜகவும் திராவிட சித்தாந்தங்களுக்கு திமுகவும் உரிமையாளர்கள் போல அதிமுக ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்கிறது. அதிமுகவின் தோள்களில் ஏறி நின்று தாங்களை வளர்த்து கொண்டு ஆளுகிற கட்சியாக பாஜக உருவெடுக்க வேண்டும், இந்த முறை கூட்டணி ஆட்சியில் பங்கெடுக்க வேண்டும் என்று அவர்கள் முயற்சிக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் தனக்கு என்ன, தன் குடும்பத்துக்கு என்ன, தங்களுக்கான பாதுகாப்பு என்கிற அளவில் தான் அவர்கள் பயணிக்கிறார்.
இல்ல, பெரியாரை பத்தி விமர்சிச்சுட்டாங்க, பெரியாரை எதிர்த்து பேசிட்டாங்க அப்படின்னு ஒண்ணு சொல்றோம். பெரியாரை அண்ணாவே எதிர்த்து பேசியிருக்காருல்ல.
பெரியாருடைய அந்த முழுமையான கொள்கைகளை அண்ணாவும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இல்ல
இல்ல, அதாவது அதை இப்ப நான் சொன்ன பாருங்க, RSS கொள்கையை முழுமையா பாஜக ஏற்றிருக்காது. பெரியாருடைய எதிர்ப்பு என்பது மிக அதிகமாக இருந்தது. அதாவது பார்ப்பனிய எதிர்ப்பு, பிராமணர் எதிர்ப்பு என்பதாக அது இருந்தது. அப்புறம் சில கடுமையான நிலைப்பாடுகளை அவர் கொண்டிருந்தார். அதை காலத்துக்கு ஏற்றவாறு மாற்றி அண்ணா அதை ஒரு ஷேப் பண்ணார். அதுதான் திராவிடம் வந்து வெற்றி பெற்றது. பெரியார் கொள்கைகள் பெரியார் சொல்லுகிற பொழுது முழுமையாக எல்லோரும் ஏத்துக்கல. ஆனால் அதை அண்ணா சொல்லுகிற பொழுது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அதை மக்களிடத்துல அண்ணாவின் கருத்துக்களை கொண்டு சேர்க்கிற பொழுது மக்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள். அதனாலதான் அண்ணாவின் வழித்தோன்றலாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அண்ணாவின் படத்தை கட்சியில வச்சு, கொடியில வச்சு அண்ணா திமுகன்னு கட்சிக்கு பேர் வச்சு திராவிட கட்சியாக அதை வளர்த்தெடுத்தார். ஒரு முறை திரு அத்வானி அவர்கள் கூட ஜெயலலிதா மாட்ட, நீங்கள் இந்துத்துவ வாக்கு வங்கி என்று ஒன்றை உருவாக்க வேண்டும், அந்த வாக்கு வங்கி உங்களை வெற்றியை தேடித்தரும்னு சொல்லி அந்த சாஃப்ட் ஹிந்துத்துவா, கிராம தேவதைகளுக்கு ஆடு கோழி பலியிடக்கூடாது, கட்டாய மதம் மாற்ற தடை சட்டம், இதுபோல் அந்த பல விஷயங்களை பரிச்சாயத்தமாக ஒரு சோதனை ரீதியாக ஜெயலலிதா அம்மா அதை செய்து பார்த்தார். மக்கள் ஏற்றுக்கல, அதிமுக வாக்கு வங்கி ஏத்துக்கல, அதிமுக தொண்டர்கள் ஏத்துக்கல, பெரிய தோல்வி அடைந்தது அதிமுக அந்த தேர்தலில். அதற்கு பிறகுதான் கடுமையான நிலைப்பாட்டை, இது ஒரு திராவிட கட்சி அதிமுக என்கிற நிலைப்பாட்டை, அந்த சாஃப்ட் இந்துத்துவா கூட வேண்டாம் என்கிற அந்த நிலைப்பாட்டை ஜெயலலிதா அம்மா எடுத்தார். அதுல இன்றைக்கு இருக்கிற திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் திமுக காரங்க ஓப்பனா அந்த கலைஞர் காலத்துல, அது கூட இன்றைய ஸ்டாலின் காலத்துல இல்ல, ஒரு அமைச்சர் பண்ணாரியில குண்டம் மிதித்ததற்காக, நெற்றியில் பொட்டு வைத்ததுக்காக அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டார். ஆனால் அதிமுகல புரட்சி தலைவர் எம்ஜிஆரே மூகாம்பிகை கோயிலுக்கு போவாரு, ஜெயலலிதா அம்மா கோயிலுக்கு போவாங்க. அப்ப கோயிலுக்கு போவதுல எதிர்ப்பு இல்லை, அந்த மூட நம்பிக்கைகள் தான் எதிர்ப்பு. அப்ப குறைந்தபட்சம் இன்றைய திராவிடம் என்பது தமிழால் ஒன்றுபடுவோம், தமிழர்களாக ஒன்றுபடுவோம் என்பதுதான். ஆனால் பாஜகவினுடையது சாதியால் மதத்தால் இந்த தமிழகத்தை பிரித்தால அவர்கள் நினைக்கிறார்கள். அதை அதிமுக எதிர்க்கணும், எதிர்க்க வேண்டும்.
இல்ல எதிர்த்துக்கிறாங்க, கண்டிக்கிறாங்க, வருத்தப்படுறாங்க, போதாதுன்னு நினைக்கிறீங்களா
அதாவது அந்த கூட்டத்துக்கு ஏன் போனாங்க, என்ன நிர்பந்தம்?
சார்? போயிட்டாங்க சார், தெரியாம போயிட்டாங்க சார்.
போனாங்க என்ன பேசுவாங்க, போனாங்க என்ன பேசுவாங்க?
திராவிடத்துக்கு எதிராக பேசுவாங்க.
அதுல அது ஆன்மீக மாநாடு, திராவிடம் அப்படின்றது அரசியல் கண்டென்ட்ல வரும். அவங்க ஆன்மீக மாநாடு முருகனுடைய புகழை பற்றி பேசுவாங்கன்னு போயிருப்பாங்க. அதுல அரசியலை பூத்துட்டதுனால உங்களுக்கு தெரியாது.
அப்ப முன்கூட்டியே சொல்லணும் இல்ல, நாங்க இதுல கலந்துக்கணும்னா இது ஆன்மீகத்தோட நிறுத்திக்கணுங்க, முருகரை பத்தி நிறுத்திக்கணும், நீங்க உங்க இல்ல சொல்லணும்னு சொல்றேன், முன்னாடியே சொல்லணும் இல்ல.
சார் கோர்ட்டே அதுக்கு தான் சார் அனுமதி கொடுத்தாங்க.
ஏன்னா அண்ணாமலையினுடைய நடைபயணத்தை துவக்கிறதுக்கு இதே உதயகுமார் தான் போனார். என்னாச்சு? நான் அன்னைக்கே சொன்னேன், அண்ணாமலை நடைபயணம் முடிக்கிற பொழுது அதிமுக கூட்டணி முறிஞ்சிருக்கும், அதான வந்து நடந்தது. இப்ப பழைய அனுபவங்கள் இருக்கு இல்லையா? சரி, ஏன் இதுக்கு எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு வரைக்கும் பேசல, இதை கண்டிக்கல? ஏன் அடிவருடுகளை விட்டு கண்டிக்க சொல்றாரு? அப்ப எடப்பாடி பழனிசாமி இதை கண்டித்தால் பாஜக கோவித்துக் கொள்ளும்னு பயந்துக்கிறாரா? பாஜக கோபத்துக்கு நம்ம ஆளாகக்கூடாது, பாஜகவை நம்ம எதிர்க்கிறோம்னு அவங்க நினைச்சுப்பாங்க என்றா. அது ஏன் சும்மா வெளியில வந்து முனுசாமி சொன்னாரு? அதான் பொய். அது முனுசாமிக்கு அவ்வளவு மூளையெல்லாம் கிடையாது.
இல்ல நிறைய நிர்வாகிகளுக்கு கூட இந்த உணர்வு இருக்கும்ல, யாருமே பெருசா வெளிப்படுத்துன மாதிரி தெரியலையா அப்ப இதை கடந்து.
இல்ல, அதாவது இது எடப்பாடி பழனிசாமி கண்டித்திருக்கணும். அடுத்து இவர் எடப்பாடி பழனிசாமி திரும்ப திரும்ப சொல்லிட்டே வர்றது booth committee, booth committee, booth committee என்பதுதான். பூத் கமிட்டிங்கிறது அதாவது இவர் முதலமைச்சராக வர வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்கள் முடிவெடுத்து எடப்பாடி பழனிசாமி இந்த முறை முதலமைச்சராக வரணும், ஸ்டாலின் வரக்கூடாது. ஏன்னா தமிழ்நாட்டில் ஓட்டு என்பது யார் முதலமைச்சராக வர வேண்டும், யார் வரக்கூடாது என்பதை தீர்மானித்து அதற்காகத்தான் மக்கள் வந்து வாக்களிப்பாங்க. அப்ப எடப்பாடி பழனிசாமி மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும் என்று நினைப்பவர்கள் குறைவு. ஆனா திமுக மீது கடுமையான அதிருப்தி இருக்கு. அப்ப அதிமுக ஆள வேண்டும் என்கிற ஆர்வம் மக்களிடத்துல வந்து இருக்கு. இவர் அதை அதிமுகவான ஆதரவான வாக்கு வங்கியை இவர் வளர்த்தால் பூத் கமிட்டியில் இருக்கிறவங்க அந்த வாக்குகளை கொண்டு வந்து சேகரிக்கலாம். வாக்காளர்களே இல்லாத பூத் கமிட்டியை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க? அப்ப இவர் என்ன நினைக்கிறாரு? வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதற்கு பூத் கமிட்டி. தமிழ்நாடு முழுக்க மத்தியில் இருக்கிற பாஜக ஆதரவோடு ஓட்டுக்கு இவ்வளோன்னு சொல்லி பணம் கொடுத்து நம்ம வந்து வாக்குகளை பெற்று ஆட்சியை அமைத்து திரும்ப நம்ம வேலுமணி தங்கமணி சம்பாரிச்சுக்கலாம், வேணா அதுல ஒரு போர்ஷனை வந்து பாஜகவுக்கும் கொடுத்துடலாம் என்பதாகத்தான் தெரியுதே ஒழிய, ஒரு அடிப்படை திராவிட சித்தாந்தங்களை உயர்த்தி பிடித்து இந்த இயக்கத்தை வலிமைப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கம் இவர்களுக்கு இல்லை.
இதனால அதிமுகவினுடைய ஓட்டு வங்கி ஒருவேளை இது மாதிரிலாம் விமர்சிச்சா கூட்டணி பலவீனப்படும், சம்திங் ஓட்டு பேங்க்ல இஷ்யூ வரும் அப்படின்னு பிஜேபிக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கும்.
தெரிஞ்சு ஏன் அப்படி பண்றாங்க?
பிஜேபி பொறுத்த வரைக்கும் இந்த முறை ஆட்சிக்கு வரணுங்கிற கட்டாயம் அவங்களுக்கு இல்லை. அவர்களது வாக்கு வங்கி சென்ற முறை இப்ப சொல்றாங்க இல்லையா, 18% ஆயிடுச்சு, அண்ணாமலை வாக்கு வங்கியை உயர்த்திட்டாருன்னு.
ம் ம்
அதை இந்த முறை ஒரு 25% கொண்டு வரணும். அதுதான் அவங்க டார்கெட்.
ம்
கொண்டு வந்து ஒரு கூட்டணி அமைச்சரவை அமைக்கப்பெறணும், அவ்வளவுதான் அவங்க டார்கெட். அடுத்த முறை அவர்களே ஆட்சி அமைப்பாங்க. நீங்க இந்தியா முழுக்க பாஜக பார்த்தீங்கன்னா முதல்ல கூட்டணி 5 சீட்டு 10 சீட்டு வாங்கிட்டு நிற்பாங்க. அடுத்த தேர்தலில் கூட்டணி அமைச்சரவைக்கு வருவாங்க. ஒரு அமைச்சர் போதும், 2 அமைச்சர் போதும், எங்ககிட்ட ஒரு 30 எம்எல்ஏ 40 எம்எல்ஏன்னு வருவாங்க.
ம்
அடுத்த முறை அவர்களே ஆட்சி அமைப்பதற்கு தயாராகி விடுவாங்க. இந்த 3 ஸ்டெப்பு தான் இந்தியா முழுக்க கூட்டணி வைத்த அந்த கட்சி காலப்போக்கில் அழிக்கப்பட்டு விடும்.
ம் ம்
இதுதான் இந்தியா முழுக்க நடந்திருக்குது. அதை அந்த வழியில் அதிமுகவையும் அவர்கள் கையாண்டு கொண்டு இருக்கிறார்கள்.
ஜெயலலிதா அம்மா அவர்களோ அல்லது எம்ஜிஆர் அவர்களோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தா கட்டாயம் விட்டுருக்க மாட்டாங்க அப்படின்னு பேசுறாங்க.
முதல்ல இந்த இப்படி ஒரு மாநாடே நடத்தக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. நீங்க எங்களோட கூட்டணியில் இருக்கிறதுனா அமைதியா கொடுக்குற சீட்டு 10 சீட்டு 15 சீட்டு.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எல்முருகனுடைய வேல் யாத்திரைக்கு அனுமதி கொடுக்காதவர்,
ஆமா, அப்ப இன்னைக்கே வந்து அனுமதி கொடுக்கல, கைது செய்தார்.
கைது செஞ்சு அரசு.
அதாவது அனுமதி கொடுத்தார், ஆனால் அந்த வேல் யாத்திரையில கைதும் செய்தார். அப்ப இன்றைக்கு அப்படி கைது செய்த எடப்பாடி பழனிசாமி, முருகனுக்காக வேல் யாத்திரை சென்ற எல் முருகனை கைது செய்த எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு ஏன் இந்துத்துவா நடத்துகிற அந்த நிகழ்வுல இவர் வந்து கலந்து, இந்து முன்னணி நடத்துகிற நிகழ்வுகள்ல எதற்காக 4-5 முன்னாள் அமைச்சர்கள் கலந்துக்கணும்? அதுவும் நாங்கள் முருக பக்தர்களாக கலந்து கொண்டோம் என தமிழ்நாட்டு மக்கள் முட்டாள்களா? போனது உதயகுமார் தானே, அதுல என்ன உதயகுமார் உடம்புல 2-3 ஆவியா இருக்குது. இந்த உதயகுமார் முருக பக்தர், இந்த உதயகுமார் எதிர்கட்சி துணைத் தலைவர், இந்த உதயகுமார் அதிமுக அப்படின்னு இருக்கா?
இல்ல, இதனால ஒரு பெரிய பாதிப்புலாம் ஏற்படாது, அவங்களுடைய புகழெல்லாம் குலைக்க முடியாது.
எதுவுமே இல்லை. இல்ல, நான் சொல்றது ஒவ்வொன்றுக்குமே நம்ம ஓட்டு கணக்கு, பாதிப்புகள், சாதகங்கள் அப்படிங்கிறது இல்லை. ஒரு கட்சிக்கு அடிப்படை கொள்கைகள் இருக்கணும். அதிமுகவுடைய கொள்கைகள்ங்கிறது இது ஒரு திராவிட கட்சி, மதவாத அரசியலுக்கு சாதியவாதிய அரசியலுக்கு எதிரான கட்சி.
ம் ம்
அதிலிருந்து இவர்கள் விலகி சாதிய அரசியலுக்கு மதவாத அரசியலுக்கு இவர்கள் துணை போகிறார்கள் என்பதுதான். நீங்கள் தமிழால் ஒன்றுபட வேண்டும், தமிழர்களாக ஒன்றுபட வேண்டும், தமிழகத்தை திராவிடம் ஆள வேண்டும். அதுல குடும்ப ஆட்சியையும் லஞ்ச ஊழலையும் கொண்ட அந்த திமுக வீழ்த்தப்பட வேண்டும் என்பதை நோக்கி அதிமுக கூட்டணி கட்டமைக்கப்பட வேண்டும். அந்த அதிமுக கூட்டணியில ஒரு சிறிய அளவு பங்குதாரராக பாஜக இடம்பெறணும்.
ம்
ஆனா இவங்க பாஜக கூட்டணியில அதிமுக இடம்பெறுவது என்பது ஏற்புடையது அல்ல.
எடப்பாடி பழனிசாமி பேசி எதுக்கு பிரச்சனையை பெருசாகணும்னு நினைக்கிறாரோ என்னவோ தெரியல. அவருடைய அமைதி என்ன மாதிரியான ஒரு விளைவை கொடுக்கும்?
இது இவர் ஒன்றும் முற்றும் துறந்த முனிவர் எல்லாம் கிடையாது. இவர் அமைதியா இருந்த என்ன, பேசுன என்ன? அதிமுக என்கிற கட்சி பலப்படுகிறதா பலகீனம் அடைகிறதா இந்த செயல்களால்?
அதுக்கு தலைவர் என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாருன்றது முக்கியம் இல்ல.
தலைவருக்காக எல்லாம் இன்னைக்கு வந்து அது வந்து எம்ஜிஆரோடு போச்சு, ஜெயலலிதா அம்மாவோடு போச்சு. எடப்பாடி பழனிசாமிக்காகலாம் யாரும் இன்னைக்கு அதிமுக இல்லை. அந்த வாக்கு வங்கி எடப்பாடி பழனிசாமியால் இன்றைக்கு சிதறடிக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா 2014 மோடியா லேடியா என்று கேட்டு மும்முனை போட்டி பாஜக கூட்டணி திமுக கூட்டணி எதிர்த்து வென்ற அதிமுக கூட்டணி. 2016 மக்கள் நல கூட்டணியில் பங்கெடுத்த பாஜக கூட்டணி திமுக கூட்டணியை வென்றெடுத்த அதிமுக கூட்டணி, தனித்து ஆட்சி அமைக்க கூட்டணி. அந்த பாதை தான் தேவை என்பதுதான் அதிமுக தொண்டர்களது எண்ணமாக இருக்கு.
தேர்தலை நோக்கி அந்த பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, ஆலோசனை நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, இப்ப எல்லாரும் எடப்பாடி பழனிசாமி முகத்தை பார்க்கறதுக்கு ஏங்குறாங்க தமிழ்நாடு முழுக்க. எல்லாரும் ராத்திரி 12 மணி, காலையில 1 மணி, 2 மணின்னு எம்ஜிஆர் காலத்துல எம்ஜிஆர் பார்க்கறதுக்கு 12 மணி நேரம் கூட்டம் காத்திருந்த மாதிரி எல்லாரும் காத்திருக்க போறாங்க எடப்பாடி பழனிசாமியோட மூஞ்ச பார்க்கறதுக்கு.
இது வாழ்வா சாவா போராட்டம்ன்றாங்க. என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க அதிமுக? ஒருவேளை செய்ய தவறுனால் அது என்ன மாதிரி இருக்கும்?
ஒன்றுபட்ட அதிமுக தேவை. கட்சி வலிமைப்படுத்தப்படணும். அந்த கட்சி வலிமைப்படுத்தப்பட்டாலே மற்றவர்கள் தேடி வந்து கூட்டணிக்கு சேருவாங்க. சொந்த கட்சியை பலகீனப்படுத்தி விட்டு விஜய் வந்தா ஜெயிச்சிடலாம், சீமான் வந்தா ஜெயிச்சிடலாம், பாட்டாளி மக்கள் கட்சி வந்தா ஜெயிச்சிடலாம் என்று மற்றவர்கள் பின்னால் சொந்த பலத்தை விட்டுட்டு செல்வது, தேடி அலைவது அதிமுகவுடைய எதிர்காலத்துக்கு நல்லதல்ல.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டே ரொம்ப நன்றி.